ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Divya. Welcome to SaiPallavi Vlogs Tamil. கர்ப்பமாக இருக்கவங்க ஹாஸ்பிட்டல் செக் பண்ண போகிறீங்க, இல்லை இதுக்கப்புறம் தான் கர்ப்பமாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று என்கிட்ட ஒரு சிஸ்டர், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 3 மந்த்தில் 3 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், அப்புறம் பார்த்தா பேபி ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லிட்டு அபார்ஷன் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கான பதில் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி குடிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு 2 டைம் வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கான 2 ஆன்சருமே நான் சொல்கிறேன். முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லியிருப்பேன், என்னோடய வீடியோ லாஸ்ட் 2 வீடியோலுமே சொல்லியிருப்பேன். நான் வந்துட்டு எனக்கு 8 மந்தோட க்ரோத் தான் இருந்தது ஸ்கேன் பண்ணும்போது. ஸோ வந்து பேபி காப்பாற்ற ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே ஹாஸ்பிட்டல் போக சொல்லியிருந்தாங்க. எக்மோர் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அங்கே போனப்போ அங்கேருந்து டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாப்பா சுற்றி ஃபுல்லாக கொடி சுற்றி இருக்குது, அதான் நான் அந்த வீடியோ வந்து குடல் சுற்றி இருக்குன்னு சொல்லியிருப்பேன், கொடி சுற்றி இருக்குது, அதனால தான் வந்து காப்பாற்ற கஷ்டம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்கிட்ட சைன் வாங்கினாங்க. அவ்வளோ திட்டி திட்டி சைன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் நாங்கள் அவங்க சொன்னதை ஏற்றுக்கல. நாங்கள் வந்து ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். நல்ல வேளை நான் இங்கே இருந்தேன்னா என் குழந்தைய நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அங்கே போனதுனால நான் வந்து என் குழந்தைய நல்லா காப்பாற்ற முடிஞ்சது. இதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்த ஹாஸ்பிட்டல் ஸ்கேன் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்ல முடியாது. உங்கள் குழந்தை உங்களுக்கு வேணும்னா 1க்கு 2 இடத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காசு போனாலும் போனால் போது, நம்ம எத்தனை பேர் குழந்தைலன்னு எத்தனை பேர் எவ்வளோ பேச்செல்லாம் வாங்கியிருப்போம். அதுக்கு முன்னாடி இது பணம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சில கஷ்டப்படுறவங்க கூட இருப்பாங்க, இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலை. ஆனால் நம்ம கடன் வாங்கியாவது அதை பண்ணி தான் ஆகணும். 1க்கு 2 ஹாஸ்பிட்டல் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எந்த முடிவாக எடுங்க. ஒரே ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து தவற விட்டுறாதீங்க. இதை வந்து சொன்னது வந்து ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்களே, ஹார்ட் பீட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் அபார்ஷன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டருக்கு நான் சொல்கிறேன். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணப்போ குடல் சுற்றிருக்குன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பேச்சு கேட்டு நான் குழந்தைய மிஸ் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி என் குழந்தைய கையில் இருந்திருக்காது. அதனால தான் சொல்கிறேன். செகண்ட் வந்து இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மேரேஜ் ஆகிட்டு 2 டைம்ஸ் வந்து அபார்ஷன் ஆகிடுச்சு, எங்கள் ஹஸ்பண்ட் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு டாக்டர் நான் ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனப்போ எனக்கு சொன்னது தான் நான் சொல்கிறேன். எனக்கு இதை பற்றி பெருசாக டீட்டெயில் தெரியுது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், என்கிட்ட டாக்டர் சொன்னதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 3-4 மந்த்து வந்துட்டு சேர்ந்துருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். பாப்பா நீங்கள் கன்சீவ் ஆகிட்டு ஒரு 4 மந்த் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விலகி இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ உங்கள் பாப்பாவுக்கும் கொஞ்சம் சேஃப்டி இருக்கும், பாப்பா உங்களால் நல்லா பத்திரமா காப்பாற்றிக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் வந்துட்டு எனக்கு பேபியில் சிஸ்டர் அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. எப்போவுமே நீங்கள் நெகட்டிவாக நினைக்காதீங்க. அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க அதை சொல்கிறாங்க, அதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு பேபி பிறக்கும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் பாசிட்டிவாக நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பேபி பிறக்கும். உங்கள் எல்லாருக்கும் நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். பாசிட்டிவாக இருங்க. யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதீங்க. சொல்கிறவங்க எல்லோரும் நாளைக்கு வந்து உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. உங்கள் நம்பிக்கை தான் உங்களை எதுலையுமே வந்து ஜெயிக்க வைக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோவில் சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.